கேள்விகள்லாம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி பதினோரு நாட்கள் பார்க்காதவங்க வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Playlist இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி உண்டான முதல் கேள்வி பார்க்கலாம். கேள்வி பாருங்கள். இதில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படிங்கிறத கொஷின். எக்ஸோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு இந்த டைம் பார்க்கலாம். சரிங்களா? இந்த டைம் எடுத்தால் ஒன் மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன்று one minus x plus x வரும். One minus x plus x divided by இந்த ஒன் மைனஸ் எக்ஸ் இருக்கும். சரிங்களா? மைனஸ் எக்ஸும் ப்ளஸ் எக்ஸும் கேன்சல் ஆகி one divided by one minus x இருக்கும். இங்கே டூ எக்ஸ் டிவைடட் பை இங்கே one plus one divided by one by one minus x இருக்கும். சரிங்களா? இந்த ஒன் மைனஸ் எக்ஸை மேலே போயிருமா? சரிங்களா? மேலே போயிருச்சுன்னா இங்கே ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்கும். அப்போ மீனிங் என்ன? ஒன் மைனஸ் எக்ஸ் தான். ஓகே, அப்போ இங்கே ஒன் மைனஸ் எக்ஸ் இருக்கும். ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? ஒன் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதை என்ன ப்ளஸ் பண்ணிடலாமா? ஒன் ப்ளஸ் ஒன்று டூ, டூ மைனஸ் எக்ஸ். அப்போ two x divided by two minus x equal to ஒன்று. அடுத்த ஸ்டெப்பில் என்ன வரும்? டூ எக்ஸ், இந்த டூ மைனஸ் எக்ஸ் இந்த போய் பெருக்கணும்னா டூ மைனஸ் எக்ஸ் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த எக்ஸ் இந்த கொண்டு வந்துடலாமா? அப்போ இந்தாண்ட வந்துச்சுன்னா ப்ளஸ் எக்ஸ் ஆயிரும். அப்போது three x equal to two. இப்போ x equal to two by three. So எக்ஸோட வேல்யூ என்னது? டூ பை த்ரீ தான் ஆன்சர். ஸோ பி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வட்டத்தின் ஆரம் ஒரு சதவிகிதம் அதிகரித்தால் அதன் பரப்பளவு எவ்வளவு சதவிகிதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. முதல்ல வட்டத்தின் பரப்பளவு என்ன? Pi r square. சரிங்களா? அது என்ன ஆகுது? ஒரு சதவீதம் அதிகரிக்குது அப்படின்ட்டு இருக்காங்க, சொல்லியிருக்காங்க கணக்கில். நம்ம என்ன பண்ணலாம்? முதல்ல வந்து ஆறை வந்து பத்துன்னு வச்சுப்போம். சரிங்களா? அப்போ பை பத் ஆறுக்கு பதிலாக பத்து போட்டு போட்டோம்னா இங்கே என்ன வரும்? நூறு வரும். ஈக்குவல் டு என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு சதவீதம் ஆரம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதான். நம்ம பத்துன்னு வச்சுருக்கோமா? பத்தில் ஒரு சதவீதம் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிப்போம். சரிங்களா? பத்தில் ஒரு சதவீதம் எவ்வளோ வரும்? பாயிண்ட் ஒன்று வரும். எப்படி? பத்து பெருக்கல் ஒன் டிவைடட் பை ஹண்ட்ரட்னா ஒரு ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். One by ten point one. சரிங்களா? அப்போ பத்து plus point one equal to பத்து புள்ளி ஒன்று. அதுதான் வந்து நமக்கு ஒன் பர்சன்டேஜ் அதிகாரம் அதிகரித்ததுக்கு அப்புறமா வர ஆரம். அப்போ இந்தாண்டி பை இன்ட்டு ஆறுக்கு பதிலாக பத்து புள்ளி ஒன்று இன்ட்டு பத்து புள்ளி ஒன்று. சரிங்களா? இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். இப்போ என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு பத்து புள்ளி ஒன்று பத்து புள்ளி ஒன்று பெருக்கணும். அப்போ நூற்றி ஒன்று பெருக்கல் நூற்றி ஒன்றுன்னு வச்சுக்கலாமா? ஒன்று ஜீரோ ஒன்று, திருப்பி ஜீரோ ஜீரோ ஜீரோ, திருப்பி ஒன்று ஜீரோ ஒன்று, ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்று. புதுசாக நமக்கு என்ன வந்திருக்குது? புதுசாக நமக்கு என்ன வந்திருக்கு? ரெண்டு புள்ளி தள்ளி வைக்கணுமா? One zero two point zero one. பழசில் நமக்கு என்ன ஆச்சு? பழசில் நூறு இருந்துச்சு பரப்பளவு. புதுசில் one zero two point zero one வந்துருச்சு. அப்போ எவ்வளோ சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு? டூ பாயிண்ட் ஜீரோ ஒன் சதவீதம் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ விடை என்னது? டி தான் ஆன்சர்.
சரி, அடுத்த கேள்வி பாருங்க. மொத்தம் உள்ள இருபது மணிகளில் ஐந்து மணிகள் சிவப்பு எனில் சிவப்பு மணியின் சதவிகிதம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. மொத்தம் இருபது மணி, அதில் அஞ்சு மணி வந்து சிவப்பு மணி. அதனுடைய சதவிகிதம்னா நூறால் பெருக்கிக்கணும், அவ்வளோதான், இருபத்தஞ்சு சதவிகிதம். ஸோ விடை என்னது? டி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அறுபத்தஞ்சு மற்றும் நூற்றி பதினேழு ஆகிய எண்களின் மீபோவா ஹெச்சிஎஃப் அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு எனில் எம்மின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. இங்கே ஒரு ஃபார்மட் சொல்லியிருக்காங்க, அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு. சரிங்களா? இப்போ ஜென்ரலாகவே ஹெச்சிஎஃப் வந்து இதனுடைய ஒரு எண்ணோட பெருக்கல்ல தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அறுபத்தி அஞ்சுக்கும் நூற்றி பதினேழுக்கும் ஜென்ரலாக நம்ம அறு ஹெச்சிஎஃப் பார்த்தோம்னா எப்படி வரும்? நூற்றி பதினஞ்சு பதினேழுக்கும் பார்த்தோம்னா இது எத்தனை? பதிமூணு பெருக்கல் அஞ்சு. இது எத்தனை? பதிமூணு பெருக்கல் ஒன்பது. அப்போ பதிமூணு வந்து நம்ம பெருக்கல்னா எடுத்துக்கலாமா? ஹெச்சிஎஃபா எடுத்துக்கலாம் ஆப்வியஸ்லி. அப்போ ஈக்குவல் டு பதிமூணு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதுலேருந்து எம்மை கண்டுபிடிச்சிடலாம். அறுபத்தி அஞ்சு எம் ஈக்குவல் டு இந்த நூற்றி பதினேழு அந்தாண்ட போச்சுன்னா ப்ளஸில் வந்துடும். அப்போ நூற்றி முப்பது. அப்போ எம் ஈக்குவல் டு நூற்றி முப்பது டிவைடட் பை அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதை அடித்தோம்னா டூ. அப்போட எம்மோட வேல்யூ என்னது? டூ. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? சி தான் ஆன்சர். இப்போ எம்மோட வேல்யூ வந்து டூனா அந்த டூ எடுத்துகிட்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி முப்பது. சரிங்களா? நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினேழு பதிமூணு நம்ம ஆல்ரெடி இங்கே போட்டது. அடுத்த கேள்வி பாருங்க. ஏ is to B வந்து ரெண்டு is to மூணு மற்றும் சி is to D வந்து நாலு is to எனில் ஏ is to D என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இது ரெண்டு மெத்தடில் போகலாம். சரி, ஃபஸ்ட்டு மெத்தட் பாருங்க. இப்போ ஏ is to மொத்தம் எத்தனை? ஏ பி சி டி நாலா? ஏபி எத்தனை? ரெண்டு மூணு. சரிங்களா? சிடி அடுத்த ரேஷியோ, அதனால் கீழே போட்டுக்கிறோம் நாலு ஏழு. இப்போ இங்கே ஃபஸ்ட்டில் வந்து ரெண்டு ரேஷியோ மட்டும் தான் கொடுத்துருக்காங்களா? இந்த எண்டில் என்ன முடியுதோ அடுத்த ரெண்டு அடுத்த ரெண்டுலேயும் அதே நம்பர் தான் போட்டுக்கணும். இங்கே ஃபஸ்ட்டில் என்ன ஸ்டார்ட் ஆகுதோ அதை மீதி இருக்கிறத நீங்கள் அதே நம்பரால் ஃபில் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு என்ன கேள்வி? ஏ is to D என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். டிக்கு ஏ வேணும்னாலும் இது ரெண்டையும் பெருக்கணும். சரிங்களா? அப்போ ஏக்கு என்ன வரும்? எட்டு. டிக்கு என்ன வரும்? இருபத்தி ஒன்று. அப்போ ஏ is to டிங்கிறது எட்டு is to இருபத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ விடை ஏ தான் ஆன்சர். ஒருவேளை ஒருவேளை இந்த மெத்தடில் உங்களுக்கு நீங்கள் அந்த எக்ஸாம் டைமில் இந்த மெத்தட் உங்களுக்கு ஞாபகம் வரல அப்படின்னா ஜென்ரலாக இப்போ என்னது? ஏ பை பினா ரெண்டு பை மூணு, சி பை டினா நாலு பை ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. ஏ பை ஏ பை டி என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். இப்போ இதிலிருந்து ஏவை கண்டுபிடிங்க. அப்போ பி அந்தாண்ட போயிருமா, டூ பி பை த்ரீ ஆயிரும். இதிலிருந்து டியை கண்டுபிடிங்க. அப்போ இது என்ன பண்ணலாம், முதல்ல டி பை சியாக மாற்றிக்கலாம். இந்தாண்ட ஏழு பை நாலாக வந்துடும், தலைகீழ திருப்பிக்கிறோம். அப்போ டி வேணுங்கும் போது சி இந்தாண்ட போயிடும், ஏழு சி பை நாலு. சரிங்களா? இப்போ ஏ என்னது, ரெண்டு பி பை மூணு டிவைடட் பை டி என்னது, பெருக்கல் ஏழு சி, இந்த நாலு வந்து மேலே போயிடும். அவ்வளோதான். இந்த பி இந்த சி அப்படியே இருக்கட்டும், மற்றது மட்டும் ஷா இது நீங்கள் அடிங்க. இப்போ ரெண்டு நாள் வந்து என்னது, எட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு பை இருபத்தி ஒன்று. இந்த பிசி அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நமக்கு என்னது எட்டு இஸ்டு இருபத்தொன்று, இதுதான் ஆன்சர். எதுக்கு, ஏ பை டிக்கு. சரிங்களா? இது அடுத்த மெத்தட். சரி, அடுத்த கேள்வி பாருங்க. கொஸ்டின் பாருங்க. அசல் மூணாயிரம் ரூபாய் ஆனது six one by four percentage வருட வட்டி வீதத்திற்கு நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஐந்து வரை உள்ள காலத்தில் கிடைக்கும் தனி வட்டி. ரெண்டு மாதம், ரெண்டே கால் மாதம் அந்த அப்ராக்சிமேட்டாக அதுக்கு உண்டானதை மட்டும் நீங்கள் தனி வட்டி கண்டுபிடிச்சி சொல்லணும். சரிங்களா? அசல் தொகை மூணாயிரம் ரூபாய். வட்டியை முதல்ல வந்து கலப்பினத்துலேருந்து நேராக மாற்றிக்கலாம். நாலாறு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பை நாலு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் இது எத்தனை நாள் இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுங்கிறது லீப் இயரா? கிடையாது, இது லீப் இயர் இல்லை. ஏன்? இது நாலால வகுபடாது. ஸோ பிப்ரவரி நாலு அப்படிங்கிறதுனால இன்னும் மீதி எத்தனை, மொத்தம் இருபத்தெட்டு நாள் இருக்கும் லீப் இயர் இல்லைன்னா. அப்போ இதில் ஒரு இருபத்தி நாலு நாள். சரிங்களா? அடுத்தது என்ன வரும்? மார்ச் மாதம் வரும். மார்ச் மாதத்தில் முப்பத்தோரு நாள் இருக்கும். ப்ளஸ் பதினெட்டு ஏப்ரல் அப்படிங்கிறதுனால இன்னொரு பதினெட்டை கூட்டிக்கோங்க. சரிங்களா? இருபது முப்பது ஐம்பது அறுபது அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபத்தி மூணு நாள், மொத்தம் எழுபத்தி மூணு நாள்கள். சரிங்களா? வட்டி வீதம் ஆண்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எழுபத்தி மூணு நாட்களை நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளாக வந்து நம்ம வகுத்தோம்னா நான் நமக்கு வந்து ஆண்டுக்காக நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? எழுபத்தி மூணு டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு, ஓர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. அப்போ இயர் வரும்போது ஆண்டு வரும்போது நமக்கு என்ன வரும்? ஒன் பை ஃபைவ் ஆண்டு. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம்? மொத்த தொகை வட்டி வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சி பை நாலு, சாரி ஆ இருபத்தஞ்சி பை நாலு பர்சன்டேஜ் இருக்கிறதுனால இன்னொரு டிவைட் பை ஹண்ட்ரட் வரும். அதை ஒன் பை ஹண்ட்ரட்னு வச்சுப்போம். பெருக்கல் ஆண்டுக்கு வந்து நம்ம ஒன் பை ஃபைவ்னு வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு விடை. சரிங்களா? ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்து என்ன பண்ணலாம்? அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இதை திருப்பி ரெண்டால் அடிக்கலாம். இங்கே பதினஞ்சு வரும். திருப்பி ரெண்டு இருக்குது, இது ரெண்டு புள்ளி அஞ்சு வந்துடும். பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது, அப்புறம் பதினஞ்சில் பாதி ஏழு புள்ளி அஞ்சு, முப்பது ப்ளஸ் ஏழு புள்ளி அஞ்சு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இதுதான் விடை. சரிங்களா? அப்போ ரூபாய் எவ்வளோ? முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுங்கிறது பி ஆப்ஷன். ஸோ பி தான் விடை, முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். அடுத்த கேள்வி பாருங்கள், கூட்டு வட்டி சம்மந்தமான கேள்வி.
அதாவது என்ன ஆகுது இங்கே அப்படின்னா, ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் முறையே பதினைந்து, இருபது, இருபத்தைந்து சதவீதம் எனில் பதினைந்தாயிரத்திற்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. வட்டி வீதம் மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது மூணு வருஷத்துக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து கூட்டு வட்டி கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ அசல் அமௌண்ட்டு பெருக்கல் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா நமக்கு இப்போ சதவீதம் மாறுது, அப்போ ஒவ்வொரு வருஷத்துக்கும் மாறுது. அப்போ ஈஸியாக போடலாமா? அப்போ ஒன் ப்ளஸ் என்ன அந்த வட்டி வீதங்கள் divide by hundred whole power ஒரு வருஷம்தான். சரிங்களா? பெருக்கல் ஒன் ப்ளஸ் அடுத்தது என்னது இருபது பை நூறு. இங்கே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இங்கே போட்டுக்கலாம். இங்கே வந்து பதினஞ்சு, இங்கே ஒரு வருஷம், பெருக்கல் ஒன் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு பை நூறு. அவ்வளோதான். மேலே வருஷம், இது ஒரு வருஷம், இது ஒன்று, இது ரெண்டாவது வருஷம், இது மூணாவது வருஷத்துக்கு. அசல் அமௌண்ட் எவ்வளோ? பதினைந்தாயிரம். சரிங்களா? அவ்வளோதான். இதை இப்போ சால்வ் பண்ணலாமா? இங்கே என்ன பண்ணலாம்? ஃபர்தராக இங்கேயே அடிப்போம். முதல்ல இங்கே அடித்தோம்னா இங்கே வந்து மூணு ஐ மூணு இருபது. அப்போ இருபது இருபத் இருபது பெருக்கல் ஒன்று இருபது ப்ளஸ் மூணு இருபத்தி மூணு பை இருபது. பதினைந்தாயிரம் பெருக்கல் இருபத்தி மூணு பை இருபது பெருக்கல் இங்கே என்ன நடக்கும்? இங்கே இங்கேயும் கேன்சல் பண்ணிடலாம். அஞ்சு இருக்கும். ஐ ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஒன்று, அப்போ ஆறு பை அஞ்சு பெருக்கல் இது வந்து நாலாயிரம், ஒரு நாங்க நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு பை நாலு இருக்கும். இதை வந்து நம்ம சா சிம்பிளி அதாவது அடித்தோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இப்போ போடலாமா? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்தது ரெண்டு மூணு. அடுத்தது என்ன பண்ணலாம்? நாலு இருக்கா, நம்ம ரெண்டுலேயே போவோம். சரி, இந்த நாலு அப்படியே இருக்கட்டும், நம்ம அஞ்சு எடுத்துப்போம். ஐ மூணு ஜீரோ ஜீரோ. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நாலு எடுத்துக்கலாம். நாலு எடுத்தோம்னா நாலு ஏழு இருபத்தெட்டு, மிச்சம் ரெண்டு அஞ்சு. சரிங்களா? மேலே மேலே மட்டும்தான் இருக்குது, கீழே அடிச்சாச்சு. எழுபத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் அஞ்சு இத்தனை இருக்குது. சரிங்களா? இது இப்போ நம்ம பெருக்கி பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணலாம்? எழுபத்தி அஞ்சையும் இருபத்தி மூணையும் பெருக்கலாம். மூவஞ்சு பாஞ்சு மிச்சம் ஒன்று, மூணு ஏழு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து மிச்சம் ஒன்று, ரெண்டு ஏழு பதினாலு பதினஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு ஒன்று. ஸோ ஒன்று ஏழு ரெண்டு அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு மிச்சம் ஒன்று, மூணு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, மூணு ஏழு இருபத்தொன்று மிச்சம் ரெண்டு, மூணு மூணு ஒரு அஞ்சு. சரிங்களா? அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு. ஸோ அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சை கடைசியாக நம்ம அஞ்சால் பெருக்கிறோம். ஸோ இங்கே போட்டுக்கலாம். அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு பெருக்கல் அஞ்சு, ஐஞ்சு இருபத்தஞ்சு அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு, ஏழு மிச்சம் மூணு, ஐ ஒன்று அஞ்சு எட்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மொத்த காசு. சரிங்களா? நமக்கு எவ்வளோத்துலேருந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து நமக்கு கிடைச்ச மொத்த காசு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இந்த பதினஞ்சாயிரத்தை கழிச்சோம்னா நமக்கு பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். சரிங்களா? இருபத்தி அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு மைனஸ் அசல் தொகையை கழிச்சோம்னா நமக்கு வரது என்னது? பத்தாயிரத்தி எழுநூற்றி சாரி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் வரும். அதுதான் விடை. சரி, அடுத்த கொஷின் பாருங்க. அடுத்த கேள்வி என்னது? நாலு சென்டிமீட்டர் பக்க அளவு உடைய, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது இதெல்லாம். நாலு சென்டிமீட்டர் பக்க அளவு உடைய ஒரே மாதிரியான மூன்று கனச்சதுரங்கள் ஒன்றோடு ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் போது கிடைக்கும் புதிய கனச்செவ்வகத்தின் பர மொத்த பரப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. மூணு கனச்சதுரத்தை வந்து சேர்த்தும் போது கனச்செவ்வகமாக மாறுது. சரிங்களா? அதனுடைய மொத்த பரப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ கனச்சதுரங்கள்னா என்னது? மூணு. சரிங்களா? மூணு கியூபு, மூணு கியூபை நாம் ஜாயின் பண்ணுறோம். டயக்ராம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், மன்னிச்சிக்கிங்க. ஸோ மூணையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல என்ன சொல்லிட்டாங்க? நாலு சென்டிமீட்டர் பக்க அளவு. ஒரு கியூபில் வந்து நாலு சென்டிமீட்டர் பக்க அளவுன்ட்டாங்க. அப்போ இங்கே நாலு இருக்கும், இங்கேயும் நாலு இருக்கும், இங்கேயும் நாலு இருக்கும். அதுக்கப்புறம் பிரெத்துமே நமக்கு நாலு தான் வரும், ஹைட்டுமே நாலு தான் வரும். சரிங்களா? இப்போ இது கனச்செவ்வகமாக மாறிடுச்சு. அப்போ நீளம் என்னது? நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் நாலு, நாலு நாலு எட்டு பன்னெண்டு. சரிங்களா? அப்போ பிரெத் என்னது? நாலு தான் வரும். உயரம் என்னது? அதுவும் நாலு தான் வரும். சரிங்களா? முடிஞ்சுச்சு. இப்போ நமக்கு என்ன கனசெவ்வகத்தினுடைய மொத்த பரப்பு ஃபார்முலா என்ன? ரெண்டு into L B plus B H plus H L. இதுதான் ஃபார்முலா. ஃபார்முலா தெரிஞ்சுன்னா நமக்கு விடை ரெண்டு இன்ட்டு எல்பி பன்னெண்டு பெருக்கல் நாலு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் பிஹெச் நாலு பெருக்கல் நாலு பதினாறு ப்ளஸ் ஹெச்எல் நாலு பெருக்கல் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? ரெண்டு இப்படியே இருக்கும். நாற்பது எண்பது எண்பத்தெட்டு தொண்ணூத்தாறு நூற்றி ஆறு நூற்றி பன்னெண்டு. ஸோ ரெண்டு பெருக்கல் நூற்றி பன்னெண்டு இரநூத்தி இருபத்தி நாலு. ஸோ விடை என்னது? இரநூத்தி இருபத்தி நாலு சதுர சென்டிமீட்டர். கேள்வி பாருங்க. ஏ பியை விட சிறியதும் சியை விட பெரியதுமாய் இருக்கிறது. சரிங்களா? அப்போ ஒரு கண்டிஷன் போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெருசு சிறுசுக்கு நம்ம சிம்பிள் எப்படி போடுவோம்? இப்போ ரெண்டு மூணு, இதில் எதுப்பா பெருசு? மூணு தான் பெருசு. அப்போ பெரிய வாயை திறந்த பகுதி மூணு பக்கம் இருக்கணும், குறுகுன பகுதி ரெண்டு பக்கம் இருக்கணும். சரிங்களா? இப்போ இதில் எதுப்பா சின்னது அப்படின்னா ரெண்டு சின்னது, மூணு வந்து பெருசு. இதுக்கு இதுதான் மீனிங். ரெண்டு லெஸ் தென் த்ரீன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி தான் நம்ம போட போகிறோம். ஏ பியை விட சிறியதும், ஏ சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்ட்டில். ஏ வந்து என்னது? பியை விட சின்னதான். அப்போ பி தான் பெருசு. சரிங்களா? அப்போ வாயை திறந்த பகுதி பி கிட்ட தான் இருக்கணும். ஓகே, ஏ பியை விட சிறியதும் சியை விட பெரியதுமாய் இருக்கிறது. இந்த ஏ வந்து இன்னொருத்தருக்கு பெருசாக இருக்காங்க, யாருக்கு? சிக்கு. அப்போ ஏவை பார்த்த மாதிரி இப்போ வாயை திறந்த பகுதி இருக்கும், சி இந்தாட்டு இருக்கும். சரிங்களா? ஒன்று முடிஞ்சு.
ஒன்று. இப்போ ரெண்டாவது போகலாம். ரெண்டாவது என்ன? டி ஏயை விட சிறியதும் டி சொல்லியிருக்காங்க. டி என்னது? ஏ விட சின்னது. சரிங்களா? அப்போ ஏ தான் பெருசு டியை விட. ஓகே, அடுத்து சியை விட பெரியதுமாய் இருக்கிறது. அந்த டி வந்து சியை காட்டிலும் பெருசு. ரெண்டாவது கண்டிஷன் முடிஞ்சு. மூணாவது கண்டிஷன் என்ன? இ பியை விட சிறியதும் இ சொல்லியிருக்காங்க. இ எது? பியை விட சின்னது. அப்போ பி தான் ஈக்கு பெருசு. இ பியை விட சிறியதும் ஏயை விட பெரியதுமாய் இருக்கிறது. ஏ காட்டிலும் அது பெருசாக இருக்கிறதுன்ட்டாங்க. சரிங்களா? இது மூணாவது கண்டிஷன். எனில் கேள்விங்க தான் வருது. எனில் இதில் மிகவும் சிறியது எது? கொடுத்துருக்கிறதுல சின்னது எது அப்படிங்கிறதான் கேள்வி. நமக்கு மூணு கண்டிஷன் இருக்கா? சரிங்களா? அப்போ இது சின்னது, இது அதோட பெருசு, இது அதோட பெருசு. அதுதான் மீனிங் நம்ம எழுதுனதுக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் இதில் சின்னது யாரு? சி தான் சின்னது. செகண்ட் இதில் சின்னது யாரு? சி தான் சின்னது. தேர்ட் இதில் சின்னது யாரு? ஏ தான் சின்னது. அப்போ தான் நம்ம சிக்கும் ஏக்கும் கம்பேர் பண்ணோம்னா நமக்கு விடை இருக்கிறதுலே மிகச்சிறியது எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சரி, சிக்கும் ஏக்கும் ரிலேஷன் எங்கே இருக்குது? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்லேயே இருக்குது. இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க? சியை விட ஏ தான் பெருசுன்னு நம்ம கொடுத்துருக்குறாங்க கேள்வியிலே. அப்போ ஏ விடையே சி சின்னது தான். அப்போ சிறியது எது? மிகவும் சி தான் விடை. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஏ ஒன்று பி ரெண்டு சி மூணு அதே போல் இசட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் என்றவாறு கொடுக்கப்பட்ட வரிசையில் ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்பை காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா வரிசை ஒன்று ரெண்டு மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் இந்த ஆல்ஃபாவோட வேல்யூ பீட்டாவோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்கணும். சரி, இப்படி கேள்வி கேட்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? ஏபிசிடியை முதல்ல எழுதிக்கணும், தப்பே இல்லை. E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு. ஓகே, கொடுத்துருக்கிற கொஷின் பேப்பரில் நீங்கள் எழுதிக்கிறீங்க. ம் ஃபஸ்ட்டு எஃப்ஜே, அடுத்து என்ன? இருபத்தஞ்சி பதினாறு இருக்குது. சரி, என்ன நடந்திருக்குது பேட்டர்ன் அப்படின்னா எஃப்ஓடது ஆறு, சரிங்களா, ஜேவோடது பத்து. ஓகே, பத்துலேருந்து ஆறை மைனஸ் பண்ணால் எத்தனை? நமக்கு நாலு. அப்போ அந்த நாலோட ஸ்கொயர் எத்தனை? பதினாறு வரும். சரியா? இந்த எஃப்ஜேக்கு வராது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாவதாக போட்டிருக்காங்க. முடிஞ்சு. என்எஸ் இருக்கா? என்னோட எழுத்து என்ன? பதினாலு. எஸ்ஸோட எழுத்து என்ன? பத்தொம்போது. பத்தொம்போது மைனஸ் நாலு பத்தொம்போது சாரி பத்தொம்போது மைனஸ் பதினாலு நமக்கு அஞ்சு வரும். அஞ்சு ஸ்கொயர் எத்தனை? இருபத்தி அஞ்சு. அடுத்ததாக வர என்எஸோடைய என்ன வருதோ அதை வந்து இவங்க செகண்டாகவே போட்டாங்க. சரிங்களா? இதுதான் பேட்டர்ன். ரெண்டாவதுக்கு ஃபஸ்ட்டு செக் பண்ணிடலாம். எல் இசட்டா, எல்லுக்கு என்னது? பன்னெண்டு, இசட்டுக்கு என்னது? இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு மைனஸ் பன்னெண்டு எத்தனை? பதினாலு. பதினாலு ஸ்கொயர் எத்தனை? நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நூற்றி தொண்ணூத்தாறு எத்தனை ஆறாக வரும்? ஒன்று விட்டு அதுக்கப்புறமா போடுவாங்க. எக்ஸ் எக்ஸ்க்கு என்ன வருதோ அதை இங்கே போட்டுருவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம கேள்வி என்ன? ஆல்ஃபா பீட்டா தான் கண்டுபிடிக்கணும். என்கியூ, என்னங்கிறது எத்தனை? பதினாலு. கியூங்கிறது பதினேழு. அப்போ பதினேழு மைனஸ் பதினாலு மூணு. மூணு ஸ்கொயர் எத்தனை? ஒன்பது. என்கியூங்கிறதுனால ஒன்பது பீட்டாவுக்கு வரும். ஸோ பீட்டா ஒன்பது எங்கே இருக்குது? இதுதான் பீட்டா, இதுதான் ஆல்ஃபா. அப்போ ஏ தான் விடை. சரிங்களா? இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சரி, இன்றைக்கி இன்னும் நான் பத்து கேள்வி பார்த்தாச்சு. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.